ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாங்கள் சிங்கிள் இது உள்ளே வந்தாச்சு. இதில் ஒரு தேன் கூடு இருக்குது பாருங்கள், சின்னதாட்டு. இதில் எங்கேயும் அழகாக பாறையில் கூடு வச்சுருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம ஆட்கள் குளிக்குது, மற்றவங்கெல்லாம் இப்போ இருக்காங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாம் கை காட்டுங்க எல்லோரும். Hi hi hi. பாருங்கள், மேலேருந்து கீழே இவ்வளோ தூரம் இறங்கி வந்துருக்கு. எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள் நீங்களே. அந்த காலத்தில் உள்ளதான் இந்த தண்ணி. இங்கே எப்பவுமே இருக்கும், தேங்கி இருக்கும், வற்றவே வற்றாதான். நல்லா அழகாக எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இது நேராக அங்கே ஒரு குகை கணக்காக இருக்கும், உள்ள மாற போவோம். தண்ணி அங்கே உள்ளோடி போய் கடலுக்கு ஜாயிண்ட் ஆகுது. அதனால் எப்பவுமே அந்த தண்ணி அப்படியே இருக்கும். அதுக்கு நான் அங்கே வர போய் காணிக்கல, முடிஞ்ச அளவு தான் என்னால் போயிருக்கேன். பாருங்கள், நீங்களே தண்ணியை பாருங்கள், எவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு இருக்குன்னு. பார்த்தீங்களா, நிறைய ஆட்கள் குளிக்கும். இதில் தான் மீன் மசாஜ் நாங்கள் பண்ணது. போன வீடியோவில் பார்த்துருப்பிய, காலை உள்ளே வச்சுட்டு மீன் கடிச்சு, அது இங்கே தான். தண்ணி உள்ளே காலை வச்சப்போ மீன் வந்து கடித்து அழகாக மசாஜ் பண்ணோம். பார்த்துருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு இடம், பிளேஸ், நல்ல பிளேஸ். வெயில் ஆனால் சூடு இல்லாமல் வரலாம்.
ஐயோ இல்லை, ஒரு நிமிஷம்.